வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கிறோம். அந்த மூன்று பேரில் முதலாவதாக யார் கதைக்க போறார் அப்படி என்று சொன்னா, எங்களோட பட்டுக்குட்டிக்கு என்ன பேர்?
கௌதமி.
கௌதமி. அம்மாவுக்கு என்ன பேர்? கௌதமின்ற அம்மாவுக்கு சிந்துஜா.
சிந்துஜா.
அப்பாவுக்கு பிரணவன்.
பிரணவன்.
கௌதமி வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்? நீங்களும் அப்பாவும் அம்மாவும். வேறு யார்?
அவ்வளவு என்ன வீட்டு இருக்கிறோம்.
அவ்வளவு பேரும் தான் வீட்டை இருக்கிறீங்களோ? சரி, உங்களுக்கு யாரை நிறைய பிடிக்கும்? ஆ,
அப்பா.
அப்பாவை தான் பிடிக்கும். கௌதமின் அப்பா என்ன வேலை செய்கிறார்?
காலத்தொலை.
கடற்தொழில். அம்மா ஏன் அம்மாவை பிடிக்காது? ஆ, அடிக்கிறவா போல என்ன? அப்போ அத்தானை நிறைய பிடிக்குமோ கௌதமிக்கு? யாரோட வந்த நீங்கள் இன்றைக்கு வரைக்க?
அம்மாவுடைய மத்தனுடைய.
அத்தானோட எத்தனை அத்தான் இருக்கு கௌதமிக்கு?
அன்று.
ஒரு அத்தான் தான் இருக்குது. சரி, அத்தான் என்ன தாரவர் பிள்ளைக்கு? ஆ, அத்தானோட என்ன விளையாட்டு விளையாடுவீங்க சேர்ந்து? ஆ,
குளங்கரை.
என்ன
குளங்கரை.
குளங்கரை அடிப்பாரோ அத்தான்?
இல்லை.
இல்லை. அப்போ அதால தான் எங்களுக்கு அத்தானே நிறைய பிடிச்சிருக்கு என்ன? சரி, படித்து பெரிய ஆளாக வந்த பிறகு கௌதமி என்னவா வர விருப்பம்? டீச்சரோ டாக்டரோ?
டீச்சர்.
ஆ, ஓகே.
டீச்சர்.
டீச்சராக வந்து அத்தானுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க? ஆ, இன்னும் யோசிக்கலையே அத்தானுக்கு என்ன வாங்கி கொடுக்குறேன்ட்டு. சரி, இண்டே போயிட்டு கேட்போம் என்ன நாங்கள் அத்தானுக்கு என்ன வேண்டி கொடுக்குறேன்ட்டு. சரியே, எத்தனை வயசு பிள்ளைக்கு?
6 வயசு.
6 வயசு. எந்த பாடசாலை படிக்கிறீங்க? எந்த ஸ்கூல் போகிற நீங்கள்?
அப்புத்துரை.
அப்புத்துறை ஸ்கூல். டீச்சருக்கு என்ன பேர்?
லதா டீச்சர்.
ஓகே, என்னெல்லாம் சொல்லித்தரவா பிள்ளைக்கு டீச்சர்?
படிப்பு.
படிப்பு. படிப்பு மட்டும்தான் சொல்லித்தரவாவோ? விளையாடெல்லாம் விடுறே உங்களோட டீச்சர்?
விடுறவா.
ஓகே, என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
பால் விளையாட்டு.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கௌதமி வந்து எங்களோட அழகாக கதைச்சுக்கணும். கௌதமி, இந்த நிறைய ஃப்ரெண்டில் எந்த ஃப்ரெண்டை பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்?
யானை.
யாகவி. ஏன் பிள்ளைங்க யாகவியை நிறைய பிடிக்கும்? நர்சரியிலேயும் யாகவி உண்டா படித்தவாவோ? ஆ, சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போகிறீங்க? செம்பருத்தி பாட்டு பாடுவோமோ? பாடுங்க பாப்போம்.
செம்பருத்தி செம்பருத்தி சிவத்த கல செம்பருத்தி சாமந்திப்பூ சாமந்திப்பூ மஞ்ச கலர் சாமந்திப்பூ எல்லா பூவையும் கிட்டு கோயிலுக்கு போயிடலாம். சாமி கடை கொடுத்து விட்டு சந்தோஷமாய் வந்துடலாம்.
சரி, நீங்கள் நிறைய பூ பிடுங்கி கொண்டு போகிற நீங்களோ சாமிக்கு? என்னென்ன பூ பிடுங்கி கொண்டு போகிற நீங்கள்?
செம்பருத்தி பூ,
ஓகே, வீட்டை என்ன பூ இருக்குது?
செம்பருத்தி பூ, மல்லிகை பூ,
ஓ, ஆ, பிள்ளை இந்த வீட்டை நிற்கிற பூவில் பிள்ளைக்கு எந்த பூ நிறைய பிடிக்கும்?
செம்பருத்தி.
செம்பருத்தி தான் பிடிக்குமோ? நான் நினச்சேன் மல்லிகை பிடிக்குமாக்குமெண்டு. இப்போ என்ன தேவாரம் சொல்லுவீங்க?
நத்தார் படை.
சொல்லி சொல்லி காட்டுங்க பாப்போம் எனக்கு.
நத்தார் படை யானன் பசு எரிந்தனை கல்வாய் மத்தம் மாத சாணை உரி கோத்தமன வாழன் பத்தாகிய தொண்டால் தோழு வாழாவியன் கரமே செத்தார் எலும்பு அணிவாந்தீரு கேதீச்சரம் தானே.
ஓகே, நீங்கள் கோயிலுக்கு போவீங்களோ? எந்த கோயிலுக்கு போகிற நீங்கள்?
பைரவருக்கு.
ஓ, அப்போ வைரவருக்கு தான் பூவெல்லாம் நிறைய பிடுங்கி கொண்டு போய் தேவாரம் பாடுற நீங்களோ? சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்? என்ன சாப்பாடு பிடிக்கும் நிறைய? ஆ, ரொட்டி.
ரொட்டி.
ரொட்டி என்ன தூரம் சாப்பிடுவீங்க?
சம்பளம்.
சம்பலோட. அப்போ நிறைய உரைப்பு சாப்பிட பிடிக்குமோ உங்கள்கிட்ட கௌதமிக்கு? நிறைய சாப்பிடுவீங்க. சரி, அம்மாவுக்கு என்ன உதவி செய்து கொடுப்பீங்க கௌதமி?
கூட்டி கொடுக்குறேன்.
ஓகே, வேறு? அப்போ கௌதமிக்கு இன்னும் சமைக்க தெரியாதோ? குட்டி பொண்ணோ பெரிய பொண்ணோ கௌதமி? ஆ, கௌதமி குட்டி பொண்ணோ பெரிய பொண்ணோ? என்ன குட்டி பொண்ணோ பெரிய பொண்ணோ? நீங்கள் குட்டி பொண்ணு என்ன? பார்த்தாலும் எங்களுக்கு சமைக்க தெரியாது போல. அப்படியே கௌதமி? தெரியுமோ தெரியாத பிள்ளைக்கு சமைக்க? தெரியாது. நாங்கள் வந்து குட்டி பொண்ணுன்றதால எங்களுக்கு சமைக்க தெரியாது, அப்படித்தானே? பிள்ளைக்கு சமையல் பழகிடணும். சரியா? ரொட்டியெல்லாம் சுட்டு கொண்டு வந்து எனக்கு தரணும், தெரியுங்களே? ஆ, சரி, ஓகே. நாங்கள் வளர்ந்த அப்புறம் எல்லாம் பழகுவோம். என்ன டீச்சராக வந்த அப்புறம் ரொட்டி எல்லாம் சுட பழகுவோம். என்ன கௌதமி? சரி, எனக்கு இப்போ இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுங்க பாப்போம்.
Pussycat, pussycat, rocket to I went to London to Sit the queen. Pussycat, pussycat, where did you there? Flutter a little mouse under the chair.
Okay, எங்கட கௌதமிக்கு எங்கே போக பிடிக்கும்? எங்கெல்லாம் போகணுமெண்டு ஆசை இருக்குது எங்கட கௌதமி குட்டிக்கு? ஆ,
Susan.
Okay.
பள்ளிக்கூடம், டான்ஸ்,
ஆ, டான்ஸ் கிளாஸுக்கெல்லாம் போக பிடிக்கும். சரி, டான்ஸ் கிளாஸுக்கு போகிற நீங்களோ? என்ன பாட்டுக்கு கௌதமிக்கு டான்ஸ் ஆட தெரியும்? ஆ, என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆட சொல்லி தந்தவா டீச்சர், டான்ஸ் டீச்சர்?
இன்னும் பல கேளு.
அடடா, இன்னும் பழக்கம் இல்லை. நாங்கள் பழகிட்டு டான்ஸ் ஆடுவோம். என்ன கௌதமி? சரி, எனக்கு இப்போ கவிதை சொல்கிறீங்களோ? என்ன கவிதை சொல்ல போகிறீங்க?
அம்மா.
சரி, சொல்லுங்க.
அம்மா முன்னம் முன்னம் நாங்கள் மண்ணு காணும் தெய்வம் அம்மா. தன்னை தியாகம் செஞ்சு எம்மை பேணும் தெய்வம் அம்மா. உதிரம் தன்னை பாலாக்கி ஊட்டி வளர்ப்பவள் அம்மா. உதிரம் மேனி நொந்தால் தாங்க மாட்டா தவித்திடுவாள் அம்மா. பஞ்சம் வந்த போதிலும் கொஞ்ச கஞ்சிதான் நமக்கு தந்து பச்சை தண்ணி தான் தாம்பருகி பாதுகாப்பாள் அம்மா. முடி நரைத்து தடி பிடித்து தளர்ந்து விழும்போது அவள் அடிதொழுது அரவணைத்து அன்பாய் பேண வேண்டுமே.
நன்றி, வணக்கம். யார் பிள்ளை கவிதை சொல்லி தந்தது? அழகா அம்மா பற்றி சொல்லப்படுது. ஆனால் அப்பா தான் நிறைய பிடிக்கும் கௌதமிக்கு. என்ன? சரி, யார் சொல்லி தந்த கவிதை?
டீச்சர்.
டீச்சர் சொல்லி தந்த. என்ன பேர் டீச்சருக்கு?
கற்பனா டீச்சர்.
கல்பனா டீச்சர் சொல்லி தந்துரு. கல்பனா டீச்சர் வேறு என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா? ஆ, என்ன சொல்லி தந்தவா?
கவிதை மட்டும்தான்.
கவிதை மட்டும்தான், பாட்டெல்லாம் சொல்லி தெரியல, கதையெல்லாம் சொல்லி தெரியலையோ? கல்பனா டீச்சர் சொல்லி தந்தவாவா சொல்லி தெரியலையோ? சரி, அப்பா பிள்ளை எங்கே கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார்?
கடை.
கடைக்கு போயிருக்கு. வேறு எங்கே போயிருக்கிறீங்க? சரி, அப்பாவை நிறைய பிடிக்குமென்னு தானே சொன்ன நீங்கள். அப்பாவுக்கு என்ன உதவி செய்து கொடுப்பீங்க? என்ன ஒரு உதவியும் செய்து கொடுக்கறது இல்லையோ அப்பாவுக்கு? ஏன் அப்பா கேட்குறீல்ல போல, கௌதமி பாவம் கஷ்டப்பட்டுடுமெண்டு. அப்படியோ? ஆ, மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கௌதமி வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறா. மற்ற ரெண்டு குட்டீஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா மகிஷன். அப்பாவுக்கு என்ன பேர் மகிஷன்? அப்பாவுக்கு? ஆ, ஓகே. அம்மாவுக்கு என்ன பேர்? ஜாலினியோ? சரி, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் மகிஷன் வீட்டை? ஒருத்தரும் இல்லையோ? மகிஷன் மட்டுமோ? அப்போ எங்களுக்கு அண்ணா வேண்டாமோ? மகிஷன் அண்ணா வேணுமோ வேண்டாமோ?
வேணுமோ? சரி, அண்ணாக்கு என்ன பேர் அப்ப? ஆ சரி, ஓகே. பிள்ளைக்கு எத்தனை வயசு?
5 வயசு.
5 வயசு பட்டுக்குட்டியோ நீங்கள்? சரி, உங்களோட நர்சரிக்கு என்ன பேர்? கிஸ்பாக் முன்பள்ளி. டீச்சருக்கு என்ன பேர்? என்ன பேர் டீச்சருக்கு? கல்பனா டீச்சரோ? கல்பனா டீச்சர் என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா எங்கிட்ட மகிஷனுக்கு?
ஆடி
படிப்பு சொல்லி தந்தவா? என்னென்ன படிப்பு சொல்லி தந்தவா? ஆ,
ABCD.
ABCD. வேற மகிஷனுக்கு பாட்டு பாட பிடிக்குமோ? ABCD படிக்க பிடிக்குமோ? ஆ, பாட்டு பாட பிடிக்குமா? அப்போ எனக்கு ஒரு பாட்டு பாடி காட்டுங்க. என்ன பாட்டு பாட போறீங்க மகிஷன்? ஆ, பாடி காட்டுங்க. பாடுங்க பாட்டு. பாபா பிளாக்ஸி பாடுங்க.
One master, one brother, one brother, let violet,
okay, திருப்பி சத்தமாக பாடுவோம். திருப்பி பாடுங்க சத்தமா. திருப்பி பாடுங்க சத்தமா. பாடுங்க, திருப்பி பாடுவோம், பாடுங்க பாபா. ம், என்ன நாங்கள் ஒருக்கத்தான் பாடுறது போல என்ன பிள்ளையெல்லாம் விட மாட்டோமோ மைசன்? பிள்ளை விடுவீங்களோ விட மாட்டீங்களோ நீங்கள்? என்ன சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்தது என்ன கதை சொல்கிறீங்களா மைசன்? தேவாரம் பாடுவோமோ நாங்கள்? என்ன தேவாரம் பாடுவோம்? ஆ, சொற்றின வேதியன் பாட போறீங்களோ? அப்போ தோடுடைய செவியன். சரி, வடிவா பாடுங்க பாப்பாம்.
தோடுடைய சவியன் விளையறியோர் தூவன் மதி சோடி காடுடைய சுடலை படிப்பு சியன் உள்ளம் காவ கல்வன் ஏருடைய மலரான் உனை நான் பணிந்து ஏத்த அருள் செய்த பீருடைய பிரம புறமாவியன் உம்மானிவன் நன்றி.
திருச்சிற்றம்பலம்.
சிதம்பரம்.
ஓகே, நீங்கள் கோயிலுக்கு போகிற நீங்களும் மகிஷன்? எந்த கோயிலுக்கு பிள்ளைக்கு போக நிறைய பிடிக்கும்?
சிவன்.
சிவன் கோயிலுக்கு போக பிடிக்குமோ? ஏன் உங்களுக்கு சிவனை நிறைய பிடிக்குமோ? ஏன் அவரை பிடிக்கும்? என்னத்துக்கு பிள்ளைக்கு முருகன் இருக்கு, பிள்ளையார் இருக்கு, ஏன் உங்களுக்கு சிவனை பிடிக்கும் நிறைய? ஆ, ஏன்? அவர் தான் எங்களோட முழு முதற் கடவுள்ன்றதால பிள்ளைக்கு பிடிக்கும் என்ன? சரி, எந்த சிவன் கோயிலுக்கு போகிற நீங்கள்?
யாரோட போகிற நீங்கள்?
அம்மாவோட.
அம்மாவோட மட்டுமா போகிற நீங்களா? அப்பா வார இல்லையோ, அண்ணாவும் வார இல்லையோ? வார வர அங்கே போய் என்ன செய்கிற நீங்கள்? ஆ,
ஐஸ்கிரீம் குடிக்கும்.
அப்போ நாங்கள் சிவன் கோயிலுக்கு போகிறோம், ஐஸ்கிரீம் குடிக்க போகிறது அப்படித்தானே? நான் நினைக்கிறேன் அம்மா சிவன் கோயிலுக்கு போனால் மட்டும்தான் ஐஸ்கிரீம் வாங்கி தருவா போல. அப்படியே மகேசன்? ஆ சரி, உங்களோட அப்பா வேலையை போகிறவரோ? எங்கே போகிறவர் வேலைக்கு?
போங்கள்.
போன் கடைக்கு. அம்மா
பள்ளிக்கூடம்.
அம்மா பள்ளிக்கூடம் போகிறவாவோ? எங்கள் அம்மா விட்டு படிக்கிற நீங்கள் பழமொழி சொல்கிறீங்களா மகேசன்? என்ன பழமொழி சொல்ல போகிறீங்களா எனக்கு? சொல்லுங்க பாப்பா.
பாலமளிக்க கடுகு சிறிதாயினும் கேரம் பெரிது.
ம்,
இக்கரை மரத்துக்கு அக்கறை பச்சை. உப்பு தவறை உள்ளளவு நினை. ஆழமறியாமல் காலை விடாதே. இளமையில் கேள்வி சிலையில் எழுத்து. ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது. குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும்.
நன்றி. அப்போ இதை யார் சொல்லி தந்தது?
டீச்சர்.
டீச்சர். அப்போ அம்மா டீச்சர் ஒன்றும் சொல்லித்தாரே இல்லை மகேசனுக்கு. என்ன குளப்படி போல? மகேசன் விட குளப்படியோ? ஆ இல்லை, அச்சா பிள்ளை என்ன மகேசன்? சரி, மகேசனுக்கு படித்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்ன வேற விருப்பம்?
போலீஸ்.
போலீஸாக வரணும். போலீஸுக்கு என்ன தேவை? ஆ,
துவக்க.
துவக்கு தேவை. அதை விட என்ன தேவை போலீஸுக்கு? தைரியம் வேணும். என்ன எங்களுக்கு பயப்படக்கூடாது எதையும் கண்டு. மகேசனுக்கு பயமோ? மகேசனுக்கு பயம் இருக்குதோ? என்னத்தை பார்த்தா மகேசன் பயப்படுவீங்க? ஆ, மகிஷன் அழுகுறே இல்லை, அச்சா பிள்ளை, ஆனால் பயம் இருக்கு. என்னத்தை பார்த்தா பயம்? அரே மகளை பார்த்தா பயமோ? இனிமேல் பயப்படக்கூடாது. என்ன போலீஸ்காரன்? நாங்கள் மகிஷன் போலீசன் வர்றார் அப்படின்னா நாங்கள் தான் பயப்படணும், நீங்கள் பயப்படக்கூடாது. சரியே? பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
எத்தனை.
இட்லி பிடிக்கும். யார் சமைச்சு தர இட்லி வீட்டை?
கடையெல்லாம்.
அடாடா, கடையில் வாங்குறதோ? அப்போ உங்களோட அம்மா சமைக்கிற இல்லையோ வீட்டை? ஆ, மகிஷன் வீட்டை அம்மா சமைக்கிறவாவோ சமைக்கிற இல்லையோ?
சமைக்கிறோம்.
சமைக்கிறவா. என்ன சாப்பாடு சமைப்பா உங்களுடைய அம்மா?
புட்டு.
ஆ,
புட்டுச்சாரம்.
புட்டும் சோறும் தான் சமைப்பா, மற்றெல்லாம் நாங்கள் கடையில் வாங்குவோம். என்ன மகேசன்? சரி, அம்மாவுக்கு என்ன உதவி செய்து கொடுக்குறீங்க? ஆ, ஒரே குழப்படி வீட்டை நாங்கள் அப்போ உதவியெல்லாம் செய்து கொடுக்குறீங்களா? அப்படி தானே மகேசன்? இல்லை. அண்ணாவோட சேர்ந்து என்ன விளையாட்டு விளையாடுவீங்க? என்ன விளையாட்டு?
லப்பக்கான.
என்னம்மா?
லப்பக்கானங்க.
லெப் பார்க்குற நீங்களோ? என்ன பார்க்குற நீங்கள் லெப்பில்? ஆ,
பழங்க.
படங்கள் பார்க்குறது. நாங்கள் படிக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணணும் லேப். என்ன இங்கிலீஷ் பாட்டு பார்க்கலாம், Tamil பாட்டு பார்க்கலாம், உங்களோட படிப்பு சார்ந்த விஷயங்களை தான் பார்க்கணும். சரியா மகிஷன்? அதுவும் கன நேரம் படிக்க பார்க்கக்கூடாது, நிறைய நேரம் பார்க்கக்கூடாது. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு பிறகு அண்ணாவோட சேர்ந்து நாங்கள் விளையாடுவோம். சரியா? கட்டாயம் நாங்கள் விளையாடணும். சரியா மகிஷன்? ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்திருக்கிறோம். மகிஷன் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியத்திலிருந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா தன்ஸ்விகா. சரியா பிள்ளை என்ன பேர்? அப்பாவுக்கு என்ன பேர்? தன்ஸ்விகான அப்பாவுக்கு.
கஜீவன்.
அம்மாக்கு?
Tamil.
தமிழினி. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் தன்ஸ்விகா வீட்டை?
அம்மா, அப்பா, ரெண்டு அண்ணாக்கள், தம்பி, அம்மம்மா, மாமா, நான்.
அடடா, ரெண்டு அண்ணா தம்பி எல்லாம் உங்களோட தன்ஸ்விகா குட்டிக்கு இருக்கோ? அண்ணாக்கு என்ன பேர்? ரெண்டு அண்ணாக்களுக்கும்?
ஒரு அண்ணாக்கு ராஜஸ்தான், பெரிய அண்ணாக்கு ரசையன்.
ம், ஓகே. குட்டி தம்பிக்கு என்ன பேர்?
தஸ்விகன்.
தஸ்விகன். பிள்ளைக்கு எத்தனை வயசு?
6 வயது.
6 வயசு. உங்களோட ஸ்கூலுக்கு என்ன பேர்?
ஆயிலை சிவன்.
தன்ஸ்விகா. டீச்சருக்கு என்ன பேர்? நாங்கள் இப்போ தான் ஸ்கூல் போனதால் டீச்சர்கிட்ட பேர் ஞாபகத்துக்கு வருவதில்லை. அப்படித்தான் தன்ஸ்விகா குட்டி? ஆ, சரி. உங்களோட அப்பா வேலைக்கு போகிறவரோ? என்ன வேலைக்கு போகிறவர்?
மீன் பிடிக்கிறவன்.
மீன் பிடிக்க போகிறவர். அம்மா?
அம்மா சமைக்கிற.
அம்மா சமைக்கிறவா? அம்மா சமைக்கிறதுல உங்களுக்கு என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்?
வாழைப்பழமும் புட்டு.
வாழைப்பழமும் புட்டும் தான். அப்போ புட்டு தான் அம்மாவுக்கு வடிவ டேஸ்ட்டாக செய்ய தெரியும் போல். அப்படியோ தன்ஸ்விகா? ஆ, வாழைப்பழம் விட்ட வாழை மரம் நிற்குதோ?
இல்லை,
இல்லை. அப்போ எங்கால பிள்ளைக்கு வாழைப்பழம் கடையில் வாங்கி தரவா?
கடையில் வரல.
சரி, வீட்டை என்ன மரம் நிற்கி தன்ஸ்விகா வீட்டை? என்ன மரம் நிற்கி வீட்டை? ஒற்று மரமும் இல்லைங்கிற வீட்டை, அப்படித்தானே? அப்படியோ? சரி, எனக்கு புள்ளிக்கோழி வந்தது படிக்கட்டுங்க பாப்போம்.
புள்ளி கோழி வந்தது, மெல்ல நடந்து கூட்டினோள் முட்டையொன்று இட்டது. முட்டையிட்ட மகிழ்ச்சியால் முணுமுணுத்து குதித்தது.
செட்டை அடித்து கூவிய கொக்கோ கொக்கோ என்றது. நன்றி, வணக்கம்.
ஓகே, வீட்டை எத்தனை கோழி நிற்கி தன்ஸ்விகா வீட்டை?
3.
3 முட்டை இடுமா உங்களோட கோழி? சரி, அவிச்சு சாப்பிடுவீங்களோ பொரிச்சு சாப்பிடுவீங்களோ?
அவிச்சு.
அவிச்சு தான் சாப்பிடுவீங்க. சரி, நீங்கள் என்ன உதவி செய்து கொடுப்பீங்க உங்களோட அம்மாவுக்கு?
கூட்ட.
கூட்டுற நீங்களோ? வேறு என்ன வேலை செய்கிற நீங்கள் வீட்டை? ஆ,
சொல்லி உடைச்சு கிடக்கிறேன்.
அடடா, உள்ளி உடைச்சு கொடுக்குறது. வேறு வெங்காயம், வெங்காயம் உடைச்சா என்ன வரும் எங்கட கண்ணிலிருந்து?
தான்.
கண்ணீர் வரும் என்ன? அப்போ அதால் அம்மா உடைக்க விடுறல போல தன்ஸ்விகாவை, அப்படியோ? சரி, ஓகே. இப்போ நான் கதை சொல்கிறீங்களா? சொல்லுங்க. கோடரி கதை சொல்லுங்க, சொல்லுங்க. சத்தமாக சொல்லணும். கதை சொல்லலையோ நாங்கள்? ஆத்திசூடி சொல்லுவோமோ? சொல்லுங்க ஆத்திசூடி.
ஆத்தீரோடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் சாமி. அறம் செய்ய விரும்பு அறுபது சிங்கம் இகழ்வது கரவு ஈவது விளக்கு உடையது விளம்பு ஊக்கமது கைவிடு எண்ணெழுத்திகளை ஏப்பதை அழிச்சி ஐயம் மட்டும் ஒப்புற ஒழு
ஓதுவது.
ஓதுவது ஒளிய ஔவியம் பேசி அகம் சுருக்கி.
சரி, உங்களுக்கு படித்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
சித்தரா.
டீச்சராக வரணும். அப்போ டீச்சர் அம்மாவுக்கு என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்? நிறைய பாட்டு தெரிஞ்சிருக்கணும், நிறைய கதை தெரிஞ்சிருக்கணும். என்ன எல்லா விடயமும் நாங்கள் என்ன செய்யணும்? தெரிஞ்சு வச்சிருக்கணும். சரி, ஒரு தன்ஸ்விகா டீச்சர், அப்போ எனக்கு இப்போ கதை சொல்கிறீங்களோ தன்ஸ்விகா டீச்சர்? ஆ டீச்சர் சொல்லுங்களேன் கதை, கோடாரி கதை சொல்லுங்க பாப்பா. ம்
அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாள் வரவட்டு குளத்துக்கு கரையில் பெரிய மரம் இருந்தது. அப்போது விறகுவெட்டி கோடாரியால் வெட்டியிருக்கை மரத்தை கோடாரி தவறி விழுந்து விட்டது குளத்துக்கு. அப்ப யோசிச்ச விறகுவெட்டி குளத்துக்குள் இறங்கலாமன். அப்போது ஒரு தேவதை, ஓ என்னதுக்கு கவலைப்படுறா என்று கேட்டு, என் கோடாரி உள்ள குளத்துக்குள் விழுந்து விட்டதென்று கூறினார். அப்போது அந்த தேவதை உள்ளுக்குள் போய் தங்க கோடாரி இதா உன்னுடைய கோடாரி என்று கேட்க, இது என்னுடைய இல்லை என்று கூறியது.
அப்போ திருப்பி குளத்துக்குள் மூழ்கி வெள்ளை கோடாரி எடுத்து, இதான் உன்னுடைய கோடாரி என்று கேட்க, இது என்னுடைய கோடாரி இல்லை என்று கூறினார். மூன்றாவது தடவையும் குளத்துக்குள் மூழ்கி இரும்பு கோடாரி எடுத்து, இதான் உன்னுடைய கோடாரி என்று கேட்க, இதான் என்னுடைய கோடாரி என்று கூறினார்.
ம்.
அப்ப அவருக்கு மூன்று கோடாரிகளையும் உண்மை பேசினதால் மூன்று கோடாரியையும் பெருசாக கொடுத்தார். மகிழ்ந்து அப்படியே வீடு திரும்பினார்.
ஓகே, அப்போ நாங்களும் என்ன செய்யணும்? உண்மை சொல்லணும். என்ன உண்மை சொல்லணும்? மேட்டைம் சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது. நாங்கள் டீச்சராக வந்து தான் எல்லாமே வாங்கணும். என்ன தன்சிகா? அப்போ தான் எங்களுக்கு எல்லாமே கடவுள் தருவார். தேவதை வடிவில் வந்து எங்களுக்கு எல்லாத்தையும் கடவுள் தந்துட்டு போவார். சரி தன்சிகா குட்டி, மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். தன்சிகா குட்டி எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து மூன்று குட்டீஸும் எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.